Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம திருச்சியில் உள்ள மொராய் சிட்டி பக்கத்தில் இருக்க அம்மிக்கல் ஸ்கொயருக்கு தான் வந்திருக்கோம். கீழே நான் கொஞ்சம் சாட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்கள் ஆனால் மேலே ஜாலி ஜம்பர்ஸ்க்கு மட்டும்தான் போயிருந்தோம். கிட்ஸுக்கான நிறைய டாய்ஸ் எல்லாம் இருந்துச்சு. மேலே ஏறினா ஜாலி ஜம்பர்ஸ் வந்துட்டோம் நம்ம. இங்கே ரேட் கார்டு இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. வர்றையில் நீங்கள் சாக்ஸ் கம்பல்சரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கும் சேர்த்து அவங்க 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சாக்ஸ் போடலைன்னா விளாட முடியாது. இதுதான் ஜாலி ஜம்பர்ஸ். கார்டு ஒன்று கொடுப்பாங்க, அதுக்கு நீங்கள் 20 ருபீஸ் கொடுக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் நிறையாவே இருந்துச்சு கிட்ஸுக்கு. இது சாஃப்ட் ப்ளே ஏரியா. சின்ன பிள்ளைங்களுக்கு அடிபடாமல் இருக்கிறதுக்காக சாஃப்ட் ப்ளே ஏரியா இருக்குது. பைக் ரேஸ் இருந்துச்சு, கார் ரேஸ்லாம் இருந்துச்சு. இங்கே பேஸ்கெட் பால் இருந்துச்சு. ஹேமர் கேம் இருந்துச்சு. இதுவும் பேஸ்கெட் பால் ரெண்டு இருந்துச்சு. பபிள் ஷூட் இருந்துச்சு, ரெண்டு பபிள் ஷூட் இருந்துச்சு. ஏர் ஹாக்கி இருந்துச்சு.
நாங்களும் விஆருக்கு போனோம். பைக் ரேஸ், கார் ரேஸ்லாம் நாங்கள் நிறையாவே ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் திருச்சியில் இருந்தீங்கன்னா அம்மிக்கல் ஸ்கொயருக்கு வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.